அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைகாசி மாத அமாவாசை. அது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அமாவாசை திதி அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு tamil மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்திற்கும் ஒவ்வொரு மகத்துவம் இருக்கிறது. அதே போல் ஒவ்வொரு கிழமைகளில் வரக்கூடிய அமாவாசைக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். தற்போது வரக்கூடிய, அதாவது மே மாதம் 26ஆம் தேதி வரக்கூடிய அமாவாசையானது திங்கட்கிழமை வருதுங்க. இந்த திங்கட்கிழமை அமாவாசையை சோமவார அமாவாசை அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு உரிய ஒரு நாள், ஒரு கிழமை. இந்த கிழமையில வரக்கூடிய திதியாகட்டும் இல்லை வேறு ஏதாக இருந்தாலும் அது சோமவாரம் அப்படின்னு சொல்லப்படுவதுண்டு. தற்போது சோமவாரத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை திதி அன்று நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதிலும் இந்த ஒரு மணி நேரத்தை நாம் கண்டிப்பாக தவற விட்டுறக்கூடாது. அமாவாசை தினத்தன்று இந்த ஒரு மணி நேரத்தில் நாம் செய்யக்கூடிய விரதங்கள், வழிபாடுகள், சின்ன சின்ன பரிகாரங்கள் கூட நமக்கு எண்ணற்ற பலன்கள், கோடி நன்மைகளை உடனுக்குடன் தரும். அதிசக்தி நிறைந்த சோமவார அமாவாசை தினத்தன்று நாம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, விரத வழிபாடுகளை நாம் எப்படி முறையாக செய்வது அப்படிங்கிறத பற்றின பல முக்கிய ஆன்மீக தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சந்திரன் விண்ணில் இருக்கின்ற 27 நட்சத்திரங்களை கடந்து பௌர்ணமி அமாவாசை அப்படிங்கிற இரு திதிகளை சேர்த்து ஒரு மாதம் அப்படின்னு கணக்கிடப்படுது. இதில் சந்திரன் முழுவதுமாக மறைந்துவிடும் தினமான அமாவாசை தினம் பல ஆன்மீக செயல்களை செய்வதற்கு ஏற்ற ஒரு தினமாக பார்க்கப்படுது. அப்படியான ஒரு மிகச் சிறப்பான தினமாக கருதப்படுவது அப்படின்னா வைகாசி அமாவாசை தினம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வைகாசி அமாவாசை தினம் வருகிறது அப்படின்னும் போது மே மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமை வருகிறது. இந்த வைகாசி அமாவாசை தினத்தன்று நாம செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வைகாசி மாத அமாவாசை தினத்தன்று காலையில குளிச்சு முடிச்சுட்டு தங்கள் ஊர்ல இருக்கக்கூடிய ஆற்றங்கரையோ அல்லது குளக்கரையிலோ மைத்திர முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அதிகாலை நேரத்துல வேதியர்களை கொண்டு மறைந்த தங்களுடைய முன்னோர்கள் உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் தரணும். சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமா அமாவாசை திதி தர்ப்பணம் தர முடியாதவங்க அன்றைய தினம் தங்களுடைய வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளையில் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைக்கிறதுனால முன்னோர்களுக்கு திதி அளித்த பலன் தங்களுக்கு உண்டாக பெறும். அதே மாதிரி தொழில் மற்றும் வியாபாரங்களில் ஈடுபடுபவர்கள், நோய்களால் பாதிக்கப்பட்டு உடல் நலம் தேறுபவர்கள் வைகாசி அமாவாசை தினத்தில் திருஷ்டி பூசணிக்காய் வாங்கி தங்களுடைய தொழில் வியாபார இடங்களை திருஷ்டி கழித்து அதற்குரிய நேரத்தில் உடைக்கணும். வைகாசி மாதம் இறை வழிபாடு விரதங்கள் மேற்கொள்ளும் ஒரு சிறப்பான மாதமாக இருக்கு. இந்த வைகாசி மாதத்தில் வருகிற அமாவாசை தினத்தில் நாம் மேற்கொண்ட முறையில் தர்ப்பணமோ மற்றும் சிரார்த்தமோ தந்து முன்னோர்களை வழிபடுறதுனால குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிம்மதியற்ற நிலை நீங்க பெறும், சுபிக்ஷங்கள் பெருகும், திருமண தடை, புத்திர பாக்கியமின்மை போன்ற குறைபாடுகள் நீங்கும், தொழில் வியாபாரங்களில் நஷ்ட நிலை நீங்கி நல்ல லாபங்கள் ஏற்படலாம். குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய நிலை உண்டாகும். கடன், வறுமை நிலை போன்றவை நீங்க பெறும், ஏற்படாமல் தவிர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த வைகாசி அமாவாசை தினம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள். இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய திதியாகட்டும் தர்ப்பணமாகட்டும் நமக்கு அதீத பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்க பெறுதுங்க. அது மட்டும் இல்லாமல் வைகாசி அமாவாசை அப்படின்னு சொன்னாலே நாம் பல விஷயங்கள், அதாவது வைகாசி அமாவாசை முன்னோர்கள் வழிபாடு நாம் மேற்கொள்வதோடு இறை வழிபாடுகளையும் நாம் மேற்கொள்ளலாம். இந்த இறை வழிபாட்டை நாம் மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் இறைவனினுடைய பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும். சோமவார அமாவாசை தடைகள் விலக நாம் என்ன பண்ணால் நமக்கு அதீத நன்மைகள் கிடைக்கும். அதாவது வருடத்தில் வரக்கூடிய முக்கியமான சோமவார அமாவாசை பார்த்தோம் அப்படின்னா மே மாதம் வருது. இந்த வருடம் பார்த்தோம் அப்படின்னா விரதமும் சோமவார அமாவாசையும் சேர்ந்து வருவது அப்படிங்கிறது மிக மிக விசேஷமானது. இந்த நாளில் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பிரார்த்தனை அப்படி இல்லைன்னா பரிகாரம் வீட்டில் அல்லது வாழ்க்கையில் சுபகாரியங்கள் நடப்பதற்கு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தையும் நீங்கி விடும் அப்படின்னு சொல்லலாம். வேண்டிய வரங்கள் நமக்கு கிடைக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். சந்திர பகவான் மற்றும் சிவபெருமானுக்குரிய திங்கட்கிழமையில வரக்கூடிய அமாவாசைக்கு சோமவார அமாவாசை அப்படின்ற பெயர். இந்த நாளில் செய்யப்படக்கூடிய எளிய பரிகாரங்கள், வழிபாடுகள் ஆகியன வாழ்க்கையில் சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தையும் நீக்கக்கூடியதாகவே இருக்கும். நினைத்த காரியங்கள் கைகூடும். இந்த ஆண்டுல வரக்கூடிய முதல் சோமவார அமாவாசை வைகாசி மாத அமாவாசை தினமாகவும் வட் சாவித்ரி விரதம் அப்படின்னும் சனி ஜெயந்தியுடன் இணைந்து வருவதும் மிகவும் சிறப்புக்குரியதாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் பார்த்தோன்னா இந்த ஆண்டு சோமவார அமாவாசை விரதம் மே மாதத்தில் 26ஆம் தேதி வருது. அன்று காலை 11:31 மணிக்கு துவங்கி மே 27ஆம் தேதி காலை 9:09 வரைக்கும் அமாவாசை திதி இருக்கு. மே 26ஆம் தேதி முருகப்பெருமானுக்குரிய கிருத்திகை நட்சத்திர விரதமும் இணைந்து வருவது இன்னும் கூடுதல் விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் அதிகாலையில் எழுந்து புனித நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கிறது மிகவும் விசேஷமானதாக பார்க்கப்படுது. சோமவார அமாவாசை அன்று காலையில் சீக்கிரமாக எழுந்து குளிச்சுட்டு சிவனுக்கும் பார்வதிக்கும் பூஜை செய்யணும். ஆண்கள் அரச மரத்தை மகாவிஷ்ணுவாக நினைத்து 108 முறை வலம் வர வேண்டும். பெண்கள் வட்சாவத்திரி விரதம் இருப்பதால ஆலமரத்தை 108 முறை வலம் வந்து வழிபடலாம். வட மாநிலங்களில் பெண்கள் இந்த நாளில் ஆலமரம் மற்றும் அரச மரத்திற்கு நூல் சுற்றி வழிபடுவது உண்டு. 108 முறை வலம் வர முடியாதவங்க 3 முறை வலம் வந்து வழிபட்டாலும் கூட போதுமானது. சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றியும் நாம வழிபடலாம். இந்த நாளில் பூஜை செய்து தானம் செய்கிறோம் அப்படின்னா வாழ்க்கையில சந்தோஷம் வரும், மோட்சமும் கிடைக்கும் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. பெண்கள் சோமவார அமாவாசையில விரதம் இருந்தா கணவருக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும், தம்பதிகளுக்குள்ள அன்பு அதிகரிக்கும், ஏழைகளுக்கும் அந்தணர்களுக்கும் பச்சரிசி தானம் செய்வதும் அன்னதானம் செய்யறதும் மிக மிக சிறப்புக்குரியது. இது சந்திரன், சிவபெருமான் மற்றும் முன்னோர்களினுடைய ஆசிகளை பெற்றுத்தரும். பித்ரு தோஷம் இருக்கிறவங்க சோமவார அமாவாசையில முன்னோர்களை வழிபடுவதால பித்ருக்களினுடைய ஆசி கிடைக்கப்பெறுவாங்க. திங்கட்கிழமைகள்ல வரக்கூடிய அமாவாசைனால சோமவாரம் அப்படின்னு சாஸ்திரங்கள், அதாவது அமசோமவாரம் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. சந்திரனினுடைய ஆதிக்கம் நிறைந்த திங்கட்கிழமையில சிவபெருமானை வழிபடுவது சிறப்புக்குரியது. ஒவ்வொரு கிழமைகள்லையும் அரச மரத்தை சுற்றுவதால ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி திங்கட்கிழமைகள்ல அரச மரத்தை வலம் வந்து வழிபட்டா தடைகள் அனைத்தும் விலகும், நினைத்த காரியங்கள் கைகூடும் அப்படிங்கிறதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சோமவார அமாவாசை திதி அன்று நாம நிறைய விஷயங்களை மேற்கொள்ளலாம். அதாவது முன்னோர்கள் வழிபாட்டை மேற்கொள்ளலாம். இல்லாட்டினா நாம் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்களை போக்கிக் கொள்ள அன்றைய தினத்தில் பரிகாரங்களும் மேற்கொள்வதுண்டு. நிறைய பேர் அமாவாசையில் பரிகாரங்களை செய்வது வழக்கத்தில் வைத்திருக்கிறாங்க. அதில் ஒரு பரிகாரத்தை நாம் இப்போ பார்க்கலாம். அதாவது நமக்கு தேவையான பொருள் ஒரே ஒரு பண ஓலை தாங்க. கிராமப்புறங்களில் இது சுலபமாக கிடைச்சிடும். நீங்கள் நகர்ப்புறங்களில் இருந்தால் யாரிடமாவது சொல்லி இந்த ஒரு பண ஓலையை அமாவாசைக்குள்ளே கொண்டு வந்து தங்களுடைய வீட்டில் வைங்க. அமாவாசை அன்று பரிகாரம் செய்ய வசதியாகவே இருக்கும். அமாவாசை அன்று தங்களுடைய முன்னோர்கள் திதி தர்ப்பணம், படையல் வழிபாடுகளை எல்லாம் முடிச்சுவிட்டு குலதெய்வத்தை வேண்டி பூஜை அறையில் ஒரு விளக்கு ஏற்றி வைத்து விடணும். எடுத்து வைத்திருக்கக்கூடிய பண ஓலையில தங்களுடைய பிரச்சனையை ஒரு வரியில எழுத வேண்டும்.
உதாரணத்திற்கு கடன் தீர வேண்டும் அப்படின்னா கடன் சுமை தீர வேண்டும் அப்படின்னு எழுதலாம். திருமணம் நடக்க வேண்டும் அப்படின்னா விரைவில் திருமணம் நடக்க வேண்டும், வேலை கிடைக்க வேண்டும், தங்கம் வாங்க வேண்டும், வீடு வாங்க வேண்டும், குறிப்பிட்ட இந்த பிரச்சனை விலக வேண்டும் அப்படின்னு உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அந்த பண ஓலையில் எழுதுங்க. முக்கியமான குறிப்பு, எழுதாத பேனாவில் பண ஓலையின் மேலே எழுதணும். நீங்கள் எழுதியது அடுத்தவர்கள் கண்களுக்கு தெரியக்கூடாது. எழுதாத பேனாவுக்கு பதில் வேப்பங்குச்சி, நெல்லி மரத்துக்குச்சி, மாதுளம் மரத்துக்குச்சி இதுபோல் ஏதாவது மரக்குச்சி பயன்படுத்தி கூட அந்த பனை ஓலையில் தங்களுடைய வேண்டுதலை ஒரு வரியில எழுதி பூஜை அறையில் வைக்கலாம். அமாவாசை அன்று பனை ஓலையில் வேண்டுதலை எழுதி பூஜை அறையில் வைக்க வேண்டும். அடுத்த 15 நாட்கள் அந்த ஓலை பூஜை அறையிலேயே இருக்கணும். பௌர்ணமி திதி வரக்கூடிய நாளில் அந்த பனை ஓலையை எடுத்து நிலைவாசல்ல கட்டுங்க. மீண்டும் 15 நாட்கள் அந்த பனை ஓலை உங்கள் வீட்டு நிலைவாசல்ல இருக்கணும். மீண்டும் வரக்கூடிய அமாவாசை நாளில் இரவு 9 மணிக்கு மேலே அந்த பனை ஓலையை எடுத்து வீட்டிற்கு வெளியே நெருப்பில் கொளுத்தி விடுங்க. இதை நீங்கள் சரியான முறையில் பின்பற்றி செய்து முடித்து விட்டால் அந்த பனை ஓலையில் என்ன விஷயத்தை எழுதி எரிஞ்சுங்களோ அந்த வேண்டுதல் நிச்சயம் நடந்துவிடும்.